தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு கட்சியும் முன்னறிவிப்பே இன்னும் பண்ண முடியாமல் என்னன்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகளால் பார்த்தீங்கன்னா குழம்பிக்கிட்டு இருக்கேன். இந்த வேளையில் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நடக்கவிருக்கும் அந்த தேர்தலுக்கான வேட்பாளர் யார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் அப்படிங்கிறத கன்ஃபார்மாக இன்னும் பண்ணல, ஒரு பெண் வேட்பாளர் அப்படிங்கிறத மட்டும் அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமான அறிவிப்பும் தற்போது வெளியாகிருக்கு. அண்ணன் சீமான் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக ப்ரெஸ் மீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என்னோடய தங்கச்சி தான் நிற்கிறாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டாரு. பெயர் மற்ற விஷயங்கள் எதையும் வந்து இன்னும் வெளியிடல. அதை வந்து அதற்கப்புறம் அறிமுக கூட்டம் ஒன்று நடத்தி தான் நாங்கள் வெளியிடுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதற்கு முன் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி ஒரு செய்தி இதழில் ஒரு விஷயம் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி ஒருவன் சீமான் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்ததும் வந்தது ஈரோடு இடைத்தேர்தல் வந்தது, பெரிய கட்சிகள் கூட எப்படி தேர்தலை சந்திப்பது, இந்த வேட்பாளரை விட்டால் ஜெயிக்குமா, அந்த வேட்பாளரை விட்டால் ஜெயிக்குமா என்பது முதல் அதிகார பலம், ஆள் பலம், பணபலம் என்று ஒவ்வொன்றை பற்றியும் யோசித்து கொண்டிருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மட்டும் தனி ஒருவராக களமிறங்கப் போவதாக துணிந்து அறிவித்துள்ளார். வெற்றி பெறுவது கடினம் என்று தெரிந்தும் எதை பற்றியும் கவலைப்படாமல் எரிந்து பார்ப்போம், விழுந்தால் மாங்காய் போனால் கல் என்ற ரீதியில் இந்த தேர்தலையும் வழக்கம் போல் தனியாகவே நின்று களம் காணுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வேட்பாளர் தான் நிற்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஈரோடு கிழக்கு தொகுதியில் தனித்து போட்டியிட உள்ள நாம் தமிழர் கட்சியின் பெண் வேட்பாளரை களம் இறக்குகிறது. நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறை செயலாளராக உள்ள கோமதி கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டுள்ளார். அவரே இடைத்தேர்தலிலும் போட்டியிட இருப்பதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. கட்சி நிர்வாகிகளுடன் இன்று அண்ணன் நடத்திய பிறகு அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிறத நம்ம எல்லாம் எதிர்பார்க்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் அண்ணன் ப்ரெஸ் மீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்னோட தங்கச்சி தான் நிற்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஒரு பெண் வேட்பாளர் அப்படிங்கிறத கன்ஃபார்மாகவும் சொல்லிட்டாரு. ஸோ அந்த கோமதி அப்படிங்கிற அந்த தங்கை தான் மீண்டும் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு இதன் மூலம் தெரிய வருது. பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிக்கிட்டு இருக்க அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் முழுக்க முழுக்க மக்களை நம்பி தான் இறங்கியிருக்கோம். நூறு நூற்றம்பது கோடி இறக்கிற அவங்க கண்டிப்பாக மக்களை சந்திக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் எப்படி வேலை செய்வோம்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அதை நீங்கள் இப்போ நேரில் பார்ப்பீங்க அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவும் ஆணித்தரமாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க. அது எல்லாம் வந்து தம்பிகள் மீது இருக்கும் அந்த நம்பிக்கையை தான் நான் பார்க்குறேன். ஈரோட்டில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாள் கிட்ட தொடர்ந்து இப்போத்துலேருந்தே பிரச்சாரம் பண்ணுற மாதிரியான பல விடயங்களில் இறங்கிட்டாங்க. துண்டு பிரச்சாரங்கள் வந்து அடித்து கொடுத்து அதன் மூலயமா வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கொள்கை ரீதியாக வந்து மக்கள்கிட்ட போய் பேச ஆரம்பித்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனுடைய மிகப்பெரிய மாற்றமாக நாம் தமிழர் கட்சியின் முதல் வெற்றி வேட்பாளராக அக்கா கோமதி அவர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதனைத் தொடர்ந்து ஈரோட்டில் மட்டும் இருக்கவங்க இல்லை, சுற்று வட்டாரத்தில் இருக்க அத்தனை பேரும் ஆன்லைன் மூலயமாவோ மற்ற எதேதோ விடயங்கள் இருக்குது, எல்லா வகையிலும் வந்து பார்த்திங்கன்னா இதை நமக்கான ஒரு களமாக மாற்றி இது நாம் தமிழருடைய முதல் வெற்றியை பதிவு செய்ய வேண்டியது தமிழ் தேசியவாதிகளின் மிக முக்கிய ஒரு கடமையாக தான் பார்க்கப்படுது.